அதைத்தான் பிரச்சனை. அதே மாதிரி மற்றவனுக்கு வரணும் முடியும் உண்டு உடனே கொண்டு வந்து அடைக்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு மூடி வரணும். போலீஸை நம்பி தன்னாங்க விடியல இருந்து இங்க வந்து முறைப்பாடு போட்டு கொண்டு தெரிஞ்சுனா போலீஸ் எங்க வந்து என்ன சொன்னவன் மாடை அவுத்து தாரன் மாடை அவுத்து வந்திருக்கலாம் தானே. எங்களை போய் மாடை அவுக்க சொன்ன என்ன நடக்கும்? பிடிச்சி வச்சிருக்கோம்ல. பிறகு என்னத்துக்கு இங்க போலீஸ் இருக்கு புதுக்குடியிருப்புல? போலீஸ் ஓயாசி தானே வந்தவர். முறைப்பாடு நாங்க போட்டு நாங்க தானே வந்து எங்கட மாடு பிடிச்சிருக்கு என்ன குறியுடன். சரி, தண்டப்பணம் வரவிடம்னு சொல்றதுக்கான தண்டப்பணத்துக்குரிய கடிதமும் கொடுத்தேன் நான். நான் எந்த சைன்ல கடிதம் கொடுத்துருக்கேன். இந்த மாடு தாங்கோ திங்கக்கிழமை நான் DO வந்து எவ்வளவு கணிப்பிடுறாங்களோ அந்த கணிப்போட காசு நான் கொடுக்குறேன். அப்ப அந்த கடிதத்துக்கு வந்து போலீஸ்ல வச்சு கொடுத்து அவரே முறைப்பாடும் எடுத்து போலீஸால் அந்த தீர்வு செய்யல அடிப்படை என்னத்துக்கு புதுக்குடியிருப்பு போலீஸ் நியாயமா தான். ஆகவே நான் செத்தாலும் இதை விட்டு போக மாட்டேன். என்ன மாதிரி மட்டும் தண்டிக்கப்படவும் கூடாது, என்ன மாதிரி மட்டும் துன்பப்படவும் கூடாது. எனக்கு இது இந்த தீர்வு வர மாட்டேன், நான் இதுல தான் இருப்பேன். நாளைக்கு விடிய இல்லை, நாளைக்கு பின்னர மண்டாலும் நான் இதுல தான் இருக்க போறேன். எவர் வந்து என்ன காய்ச்சாலும் நான் முடிவெடுத்து தான் போவேன். ஏன்னு சொன்னா போலீஸ்ல பிழையும் கமக்கார அமைப்போட பிழையும் தான் இருக்கு. கம அந்த மாடு கண்டு போட்ட மாடு கண்டு போட்ட மாட்டுக்கு அப்படிதான் நான் அவ்வளவு வந்து பாதாரணம் வெளியில இருந்து எல்லாருக்கும் தெரியும். போலீஸ் ஓயாசில இருந்து புங்க இருக்க போலீஸ் எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம். நான் மாட்டுக்கு அப்படிதான் அதுக்கு பாதாரணம்.
ம் கண்டு கத்திக்கொண்டு வீட்டை.
கண்டு வீட்டை கத்தி கொண்டு நிக்குது, கண்டுண்ட படம் கொண்டு காரணம் போலீஸுக்கு. ம் அப்ப நியாயம் இல்லாத போலீஸும் நியாயம் இல்லாத கமக்காம வச்சு எங்கட கிராமத்தை நாங்க எங்கட இதை நாங்க என்னென்ன செய்யற சனத்துக்கு என்னென்ன தீர்வு கிடைக்கும்? இல்ல போக மாட்டேன். விடிய விடியத்துல தான் இருக்க போறேன். நாளைக்கு பின்னர மட்டும் இப்படி தான் இருக்க போறேன் சொன்னா நான் களவுக்கு போவே இல்லை, கற்பழிப்புக்கு போவே இல்லை, மாட்டுக்காண்டி தான் நான் சண்டை பிடிச்சேன். எந்த மாட்டை தாவனுக்கு நான் நான் திங்கக்கிழமை நஷ்டம் எடுத்து தாரேன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அந்த பிரச்சனை போலீஸாலேயோ கமைக்கார அமைப்பாலேயோ தீர்க்கலான்னு சொன்னால் என்ன முடிவு? போலீஸ் வந்து கூட அவுக்க வலிக்கிட்டு போலீஸு கூட கொடுக்கல. கேட்க வந்து மகன் அடிக்க மா அவுக்க போக்கில் மகன் அடிச்சு, பிறகு அவரை அடிச்சு, பிறகு அவரை மனுஷியும் அடிச்சு, பிறகு இன்னொரு ரோட்டால வந்தவன அடிச்சிருக்கான். இவங்க கண்டும் இருக்கிறாங்க. அப்ப மாட்டுக்காண்டி தான் நான் பாதான் என்னன்னா எந்த மாட்டை தாண்டி தான் கேட்டேன், உனக்கு நஷ்டம் எடு நான் தாரேன். இந்த மாடு கடிச்சதுக்கு நான் நஷ்டம் எடுத்து தாரேன். திங்கக்கிழமை DO வந்து கணிச்ச பிறகு நஷ்டம் எடுத்து தாரேன். கமக்கார அமைப்பு வந்து குமார் அண்ணன் அவருக்கு போன் அடிச்சு அவருக்கு போன் ஆன்சர் பண்ண இல்லை. பொருளாதார போய் கேட்டேன்னா மாட்டுக்குரிய நான் நஷ்டம் எடு கட்டேன்னு தர சொல்லக்குள்ள பொறு குமார் அண்ணன் சொன்னா தான் நான் அந்த நஷ்டம் எடு எடுப்பேன், இல்லாட்டி உங்களுக்கு நஷ்டம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். அப்ப நான் எங்க கொண்டே காசு கட்டுறேன்? நஷ்டம் எடு போலீஸ்லயா கட்டுறது?
போலீஸ்ல கட்டல என்னால. ஆ நான் அவங்கள்ட்ட தானே கட்டணும். அல்லது மீனவர் சங்கம் வந்து நிக்குது, அதை விட வந்து பொது அமைப்புகள் வந்து நிக்குது, அவ்வளவு பேரும் வந்து நின்று தானே இந்த சம்பவம் நடந்தது. அப்பயே எங்கட அமைப்ப மாடை பிடிச்சி நான் விடியா போய் கேட்கிறேன், இந்த மாடு ஒன்று காண இல்லை காணலன்னு சொல்லி குமாரன்ட்ட கேட்கிறேன், எனக்கு மாடு பிடிச்சே தெரியாண்டு. டிஓட்ட கேட்கிறேன், இந்த மாடை காண இல்லைன்ற கூட உங்களுக்கு மாடு பிடிச்சே தெரியாண்டு. பிறகு நான் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலாம் தெரியும், இவர் ரெண்ட மாட்டை கொண்டே வீட்டுக்கு பின்னுக்கு வச்சு கட்டி இருக்கிறேன். வீடு மாடு ஒன்று பிடிச்சேன்னு சொன்னா இருபத்தி நாலு மத்திய இடத்துல முற்படுத்தணும். அவர் என்னண்டு எந்த குறி உள்ள மாடை வீட்டுக்குள்ள கட்டியிருப்பேன்?
பத்தரைக்கு நாங்கள் இங்க வந்த கூட முறைப்பாடும் எடுக்கல எங்கள்கிட்ட.
எந்த இது மட்டும் அவர் என்னோட குறி வச்சிருப்பேன், எடுக்கல.